எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம் வாங்க கடைசி தேதி என்ன என்பது பற்றியும், வெளியூரில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கடைசி தேதி தமிழக அரசு நீடிக்குமா என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு ஆகியவை விநியோகம் செய்யும் பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கடைசி தேதியை நீடிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இப்போது பின்தொடரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டு அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கும் பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத வகையில் இம்முறை ரொக்க பரிசாக ரூபாய் மூவாயிரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் இலவச வேட்டி சேலை ஆகியவையும் வழங்கப்படுகின்றன. அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தமிழகத்தில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பயன்பாட்டில் உள்ள நிலையில், அதில் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் என்பது கவனிக்கத்தக்கது. இதற்கான டோக்கன் விநியோகம் வீடு வீடாக சென்று நடைபெற்றது. பொங்கல் பரிசு டோக்கன் விநியோகம் அந்த டோக்கனில் கூறப்பட்டுள்ள தேதியில் நேரடியாக நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத்தொகையை வாங்கிக் கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் கூட்ட நெரிசல் ஏற்படுவதை தடுத்து சீராக விநியோகம் செய்வது உறுதி செய்யப்படும். டோக்கனில் குறிப்பிட்ட தேதி அன்று நேரில் சென்றுவிடலாம். இவர்கள்தான் தற்போது அதிக அளவில் பெற்று வருகின்றனர். வேலைக்காக வெளியூரில் வசிப்பவர்களுக்கு தான் சிக்கலே. இவர்கள் சொந்த ஊர் திரும்பி பொங்கல் பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜனவரி பதிமூணாம் தேதி கடைசி. ஆனால் பொங்கல் விடுமுறை வரும் பதினைந்தாம் தேதி அன்றுதான் தொடங்குகிறது. அதற்கு ஓரிரு நாட்கள் முன்பு வந்து சேர முடியும். ஆனால் கடந்த எட்டாம் தேதி முதலே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் தொடங்கிவிட்டன. இது ஜனவரி பதிமூணாம் தேதி வரை வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. டோக்கன் வைத்திருப்போர் பரிசு தொகுப்பை குறிப்பிட்ட தேதியில் பெற முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வது? ஸோ வெளியூர் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்று சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அன்றைய தினம் வெளியூரிலிருந்து வெளியூரிலிருந்து வந்தவர்கள் நியாய விலை கடைகளுக்கு சென்று வாங்கி கொள்ளலாம். எனவே கடைசி வாய்ப்பாக பதினாலாம் தேதி பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனவரி பதினைந்தாம் தேதி இந்த நிலையில் ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் திருநாள் அன்று சொந்த ஊர் திரும்புபவர்கள் அன்று சொந்த ஊர் திரும்புபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி பொங்கல் பரிசை பெறுவது என்று குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு விநியோகம் கால அவகாசம் நீடிப்பு. குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் வேலை செய்வோருக்கு முன்கூட்டியே விடுமுறை கிடைக்காத நிலையில் காணப்படுகிறது. இவர்கள் தைப்பொங்கல் அன்று காலைதான் சொந்த ஊருக்கு வரும் வகையில் டிக்கெட் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்களும் பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கத்தொகையை பெறும் வகையில் நியாய விலைக் கடைகளில் கால அவகாசத்தை நீடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அங்கே நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.